Hello friends, Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா Ruturaj கெய்க்வாட்டுக்கு வந்து இப்போ வந்து ஒரு வாழ்த்துக்கள் வந்து சொல்லியிருக்காரு. சொந்த அணியான mumbai indians அணி அணியில் வந்து hardik pandya வந்து கேப் புது கேப்டனாக வந்தப்போ Rohit Sharma வாயவே வந்து திறக்கல. ஆனால் இப்போ வந்து சி- மும்பைக்கு வந்து பரம எதிரியாக பார்க்கப்படுற சிஎஸ்கே அணியினுடைய புதிய கேப்டனுக்கு ரோஹித் வந்து வாழ்த்து சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சர்ச்சையாகவே வந்து மாறி இருக்கு. ரோஹிட்டுக்கும் பாண்டியாவுக்கும் இடையே அந்த ஒரு பெரிய பிரச்சனையை ரோஹித் நினச்சிருந்தா சிம்பிளாக முடிச்சிருக்கலாம். ஒரே ஒரு வாழ்த்தை மட்டும் பாண்டியாவுக்கு சொல்லியிருந்தாருன்னா ரோஹித் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே எல்லாருமே பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து ரொம்பவே மௌனம் காத்தார், அமைதியாக தான் வந்து இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஃபஸ்ட்டு கேமுக்கு முன்னாடி சிஎஸ்கே புதிய கேப்டனாக Ruturaj கெய்க்வாட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. thala dhoni வந்து ஒரு பிளேயராக மட்டும்தான் வந்து ஆட போகிறாரு. தோனி இருக்கிறப்பவே ருதுராஜை கொஞ்சம் ஷைன் பண்ணி விட்டுட்டா அடுத்து அவர் வந்து சிஎஸ்கேவை இன்னும் நாலஞ்சு வருஷத்துக்கு வந்து பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு அதிரடியான முடிவை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ருதுராஜுக்கு வந்து வாழ்த்து சொல்கிற மாதிரி Rohit Sharma என்ன பேசியிருக்காருன்னா, ஐபிஎல் அப்படிங்கிறது இப்போ வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான கட்டத்துக்கு வந்து போயிட்டு இருக்கு. யங்ஸ்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து அவங்க வந்து ஒரு பொறுப்பு எடுத்துக்கிறாங்க, நல்லாவும் ஆடுறாங்க. சேம் டைம் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட கேப்டன் பொறுப்பை வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் Ruturaj கெய்க்வாட்டுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. இந்த சான்ஸை மட்டும் நீ பயன்படுத்தி உன்னை ப்ரூஃப் பண்ணிட்ட அப்படின்னா இந்தியன் டீமுக்கும் அடுத்த கேப்டனாக வருவதற்கான எல்லா வாய்ப்பும் தகுதியும் உங்ககிட்ட வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரோஹித் வந்து பேசியிருக்காரு. அடுத்த டி டுவெண்ட்டி கேப்டனாக பாண்டியாவை தான் வந்து எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரோஹித்துக்கும் பாண்டியாவுக்கும் இடையே பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால பாண்டியாவை வந்து கலட்டி விட்டுட்டு ருதுராஜுக்கு வந்து ஃபேவராக Rohit Sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.